வணக்கம். இராணிப்பேட்டை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ஆற்காடு அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாற்றுத் திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் இன்று ஜூலை இரண்டு தேதி செவ்வாய்க்கிழமை இராணிப்பேட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு சரவணகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்ற தலைவி திருமதி தேவி அவர்கள் கலந்து கொண்டு தேசிய அடையாளட்டை, மருத்துவ சான்று, காத்தொலி கருவி, சக்கர நாற்காலி வழங்கினார்கள். ஆற்காடு, மேல்விஷாரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு மருத்துவ முகாமில் பங்கேற்று பயனடைந்தனர். அப்போது மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் கி. முஹம்மத் அயூப் மற்றும் அசோசியேஷன் நிர்வாகிகள் உடனிருந்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.